பிறவி பயன் எனப்படுவது யாது?
ம்.
பிறவி பயன் எனப்படுவது எது? பிறவி பயன் என்பதற்கு ஆர்மனாவலர் சுருக்கமாக சொல்லுவார், மனித நாம் மனித பிறவி எடுத்ததன் நோக்கம் முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமானை மனமொழி மெய்களால் மெய்யன்புடன் வழிபட்டு முத்தி இன்பம் பெறுதற் பொருட்டேயாம்.
அதுக்கு தான் மனுஷ பிறவியை எடுத்தது.
மனுஷ பிறவி என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
இப்போ இதில் பிறவி பயன், மனுஷ பிறவி என்று கேட்கல, பிறவி பயன்.
ஓ! பிறவி.
எல்லா பிறவி பயனும் கடைசியாக அங் பிறவி இல்லாமல் போய் அவரிடம் போய் இருப்பது தான். மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே, அதுக்கு தான் போகிறோம். ஆனால் அது உடனே எல்லாரும் கேட்க இயலாது. அப்போ என்ன செய்கின்றோம்? அந்த பிறவிகள் தோறும் என்ன நடக்கிறதுன்னு கேட்டால் ரெண்டு இருக்குது. எல்லா பிறவிக்கும் அந்த இறைவனை அடைவது தான் நோக்கம். மனித பிறவிக்கு அது மட்டுமே நோக்கம். The very purpose of the human birth is to worship the Almighty Lord and attain His lotus feet.
ம்.
That's it. நாங்கள் காசு உழைக்கிறது, டாக்டராக வாரது, இன்ஜினியராக வாரது, கார் வேண்டுறது, வீடு வேண்டுறதெல்லாம் அது இடையில நடக்கிறது. நீங்கள் ஒரு பயணம் போகின்ற பொழுது இடையில கொஞ்சம் இறங்கி
ஒரு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி.
ஒரு ரெஸ்ட் எடுக்கிறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வடை சாப்பிட்றீங்க, இங்கே வேறு ஒரு தண்ணி நீர்நிலை பார்க்குறீங்க, இடையில குளிக்கிற மாதிரி மிச்ச வேலைகள் நடக்குது.
ம்.
ஆனால் கடைசியாக போக வேண்டியது அங்கே. அதுதான் மனித பிறப்பின் நோக்கம். விலங்குகளுக்கு இது நோக்கம் அல்ல, அது கர்மா கழிக்க பிறவி. விலங்குகள் தாவரங்கள் எல்லாம் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் ரெண்டு வருகிறது இல்லை.
ம். ம்.
அவைக்கு வந்து இந்த நோக்கத்தை சொல்ல இயலாது. ஆனால் அவர்கள் வந்தது தங்களுடைய கர்ம வினைகளை கழித்து, அந்த கர்ம வினைகளை கழிக்கிறதுக்கு கூடாக ஆன்மாவில் இருக்கிற இன்டெலிஜென்ஸ் வந்து ஆன்ம அறிவு முதிர்ச்சி வரும். பிறகு படிப்படியாக இதுக்கு வரும். அப்போ இன்டிரெக்ட்லி அதுதான். ஆனால் அப்போ very purpose of the other birds, இந்த நான் ஹியூமன் பேர்ட்ஸ் வந்து is not the direct lotus, அது கர்மா கழிக்க வந்தது. ஆனால் அங்கேயும் அவைக்கு அந்த சான்ஸ் இருக்குது. எங்களுக்கு தெரியும், சிலந்தி வழிபட்டது கதை, பாம்பு வழிபட்ட கதை, உடும்பு வழிபட்ட கதை, முயல் வழிபட்ட கதை, கிளி வழிபட்ட கதை, எறும்பு வழிபட்ட கதை, எறும்பு வழிபட்ட கதை, பாம்பு வழிபட்ட கதை, கருடன் வழிபட்ட கதை, கழுவு கழுவிட்ட கதை, இப்படி எத்தனையோ பேர் வழிபட்டு இந்த விலங்குகள் பறவைகள் கூட முத்தி அடைந்திருக்கின்றன என்றால் அங்கேயும் இது உண்டு பை சான்ஸ். முந்தின பிறப்பு வந்து சேர்ந்து அந்த சான்ஸ் வந்தால் வந்துடும். நான் வெரி பர்பஸ் வந்து, ஆனால் மனித பிறவியின் நோக்கம் வந்து இறைவனை வணங்கி முத்தி இன்பம் பெறுவதற்கு. ஆனால் அதுக்கு இறைவன் அழகாக வைத்திருக்கிறார். நாலு நோக்கங்கள் இருக்குது. அறம், பொருள், இன்பம், வீடு.
இந்த வீடு.
இந்த புருஷார்த்தம் என்று சொல்லுவோம். புருஷன் என்றால் மனுஷன், அர்த்தம் என்றால் அவனுக்கு தேவையான நோக்கம். கோல்ஸ் ஆஃப் ஹியூமன் லைஃப் வந்து divided into four as per Hindu philosophy. இது ஹிந்து ஃபிலாசபி இல்லை, இது ஜஸ்ட் ஹியூமன், இது எல்லாருக்கும் பொருந்தும். அறம், the righteous way of life, எல்லாருக்கும் தேவைதானே.
ம்.
பொருள், resources and managing the resources, human resources, political resources, material resources எல்லாம் தேவைதானே. அந்த ரிசோர்சஸ் அது பொருள், அர்த்தம்ண்டா பொருள். அடுத்தது காம இன்பம், என்ஜாய் பண்ணவும் வேணும் தானே வாழ்க்கையை.
ம், ம்.
மண்ணி நல்ல வண்ணம் வாழலாம் வைகாலம், எண்ணில் நல்ல கதிக்கு யாது மோர் கூரை விலை. எண்ணில் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாது மோர் குறைவில்லை.
நல்ல வண்ணம்.
கண்ணினல்லாதொரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது. நம்முடைய கடவுள் பெண்ணோட இருக்கின்றார்.
ஓ!
உமாதேவியாரை பக்கத்திலேயே வச்சிருக்கின்றார், தன்னுடைய பாகமாகவே வைத்திருக்கின்றார்.
ம். ம்.
ஆகவே மனுஷர்களும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமாயிருந்து இன்பங்களை அனுபவித்து நல்ல வழியில தர்மத்தின்படி நடந்து உங்களுடைய பொருள்களை வளங்களையும் நன்றாக அதை பராமரித்து அதை கவனித்து உங்களுடைய இன்பங்களை அனுபவித்து அடுத்ததாக மோட்சம்.
ம். நல்
நாலாவது நான்கு நோக்கம் வாழ்க்கை, மனுஷ வாழ்க்கைன்ற நோக்கம் நாலே நாலு: அறம், பொருள், இன்பம், வீடு.
ம்.
அந்த மோட்சத்தை அடைவதற்கு இதுதான் பிறவி பயன்.
ம்.
அப்போ இந்த அறம் பொருள் இன்பத்தின் செய்து கொண்டு இந்த மோட்சமாகிய வீடுதான் எங்களுடைய இறுதி பயணத்தினுடைய டெஸ்டினேஷன் என்றதை தெரிந்து கொண்டு எங்களுடைய பிறவி பயனை தெரிந்திருந்தால் அந்த நோக்கி போகலாம்.
இறுதி.
இப்போ பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வாழ்க்கைக்கு என்ன முக்கியம் என்று சொல்லி கோல்ஸ் ஆஃப் ஹியூமன் லைஃப் தெரியாது.
ம்.
வெரி ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் தான் வச்சிருக்கிறது. இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண வேணும், இந்த வேலை எடுக்க வேணும், இப்படி ஒரு கார் வேண்ட வேணும், இப்படி ஒரு வீடு கட்ட வேணும், இப்படி ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேணும், இப்படி குழந்தையை உருவாக்க வேணும், இப்படி படிப்பிக்க வேணும், இப்படி வெரி ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் தான் வச்சிருக்கிறோம். இந்த complete perfect human goals of human life அறம் பொருள் இன்பம் வீடு. வள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறார். ஔவையார் சொல்லுவார், ஈதல் அறம், தீவினை விட்டு ஈட்டல் பொருள், காதலர் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பெற்றதே இன்பம், பரண நினைந்து மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு.
ம்.
அறம் பொருள் இன்பம் வீடு, இந்த நான்கு விஷயங்கள் சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். அறம்பொருள் இன்பத்தை பற்றி விளக்கமாக திருக்குறளில் சொல்லியிருக்கிறார். இதுதான் வாழ்க்கையினுடைய நோக்கம். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நாங்களும் அறிந்து கொள்ள வேணும். ஆனால் எல்லாற்ற வாழ்க்கையிலேயும் இந்த அறம்பொருள் இன்பம் என்ற கோல் தெரியாமல் இருக்கிறதால தான் எங்களுக்கு கோல் வா வாழ்க்கையுடைய நோக்கம் தெரியாமல் எப்படி வாழ்வது?
அதானே.
இது பாடசாலையில் சொல்லிக் கொடுப்பது இல்லை. ஆகவே வாழ்க்கையுடைய நோக்கம் வந்து அறம் பொருள் இன்பம் வீடு.
ம். இன்பம் வீடு.
இது மனுஷருக்கு அந்த மனித பிறவி இறுதியாக இறைவனிடம் அடைந்து மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராத பேரின்ப நிலையை எய்த வேண்டும்.
வினை.
அதுதான் இந்த மனித பிறவியினுடைய நோக்கம், பிறவி பயன்.